omshanti. சஃபல்தா மூர்த் பனோ, வெற்றி மூர்த்தியாக ஆகுங்கள். सबके मन की शुभ भावना और शुभ कामना का सहयोग किसी भी कार्य में सफलता दिला देता है। यही शुभ भावना, शुभ कामना का किला आत्माओं को परिवर्तन कर लेता है। அனைவரது மனதினுடைய சுப பாவனைகள் மற்றும் சுப விருப்பங்களின் ஒத்துழைப்பு எந்த ஒரு காரியத்திலும் வெற்றியை கொடுக்கிறது. இதே சுப பாவனைகள் மற்றும் சுப விருப்பங்களின் கோட்டையானது ஆத்மாக்களுக்குள் மாற்றத்தை கொண்டு வருகிறது. வாயுமண்டல் கா கிலா சர்வ கே சஹயோக் சே he பந்தா ஹை. வாயுமண்டலத்தின் கோட்டையானது அனைவரது ஒத்துழைப்பினால்தான் உருவாக்கப்படுகிறது. ईश्वरीय स्नेह का सूत्र एक हो तो अनेकता के विचार होते हुए भी सहयोगी बनने का विचार उत्पन्न हो जाते हैं. ஈஸ்வரி அன்பினுடைய ஒரு கயிறு இருந்ததென்றால் அநேக விதமான கருத்துக்கள் இருந்தாலும் ஒத்துழைக்கக்கூடியவராக ஆவதற்கான சிந்தனையை உருவாக்கி விடுகிறது. omshanti.